நெருப்புத்துளி பகிர்ந்து பறந்து ஒரு ஆறு குடும்பங்கள் மொத்தமாக ஒன்பது இடங்கள் தீப்பற்றி எரிந்தன. உடனடியாக தீ அணைக்கப்பட்டாலும் அங்கே அந்த பொருட்சேதங்கள் தவிர்க்கப்பட முடியவில்லை. எனவே இன்றைக்கு அவர்களை எல்லாம் நேரிலே சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சார்பிலேயும் அரசின் சார்பிலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலேயும் இன்றைக்கு அவர்களுக்கு நிவாரண பொருள்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தேவையான உதவிகள் செய்வதாகவும் வாக்குறுதி செய்யப்பட்டு தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு அரசு புறம்போக்கு இடங்களில் தான் குடியிருக்கிறார்கள். எனவே அவற்றையெல்லாம் ஆராய்ந்து கலைஞர் விடியல் திட்டத்தில், கலைஞருடைய வீடு கட்டும் திட்டத்தில் அவர்களுக்கு பட்டா பெற்று வீடு கட்டி தருவதற்கான நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு நிச்சயமாக செய்யும். அவர்களுக்கு தேவையான பொருளுதவி மற்றவற்றையும் இன்றைக்கு செய்திருக்கும்.
சார், தஸ்தாவேஜுகள்லாம் எரிஞ்சதா சொல்றாங்க. எவ்வளவு நாள்ல கொடுக்குறது?
தஸ்தாவேஜுகள் வந்து ஒருத்தர் வந்து ப்ளஸ் டூ மார்க் ஷீட் எரிஞ்சு போய்விட்டதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கேம்ப் போட்டு அதை நிச்சயமாக நாங்கள் திரும்ப வாங்கி கொடுப்போம். புதிய அதுக்கான காப்பி வாங்கி கொடுப்போம்.
மருத்துவ மருத்துவ முகாம் நடத்துகிற ஐடியா?
இல்லை, ஏழு குடும்பங்கள் தான் நாங்கள் தேவைப்படுபவர்களுக்கு புதுக்கோட்டை அரசு தலைமை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உரிய சிகிச்சையை அவர்களுக்கு தருவோம்.
மெய்வழிச்சாலை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடுகளுக்கு மேலே இதே மாதிரி கூரை வீடு இருக்கு. வருங்காலத்தில் அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்?
அதாவது இது அவர்களுடைய சொரிய சொந்த இடம். அவங்க வந்து அந்த அவங்க எல்லாமே வசதியானவங்க தான்.
விதிப்படி
ஆனால் அவர்களுடைய அந்த மெய்வழிச்சாலைகளுடைய விதிகளின்படி, ஆகம விதிகளின்படி அவர்கள் குடிசை வீடுகளில் தான் இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நல்ல கட்டுக்கோப்பான பாதுகாப்பான குடிசை வீடுகள் தான் நாங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
விதிப்படி ஆகணும்.
எனவே நாங்கள் அவர்களை வந்து நீங்கள் குடிசை வீடுகளை அப்புறப்படுத்துங்கள் என்று கட்டாயப்படுத்த முடியாது. அவர்கள் எல்லோருமே வசதியானவர்கள் தான். வேண்டுமென்றால் வீடு கட்டிக்கொள்ள அவர்களால் முடியும். இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய ஆகம விதிகளின்படி குடிசை வீடுகளில் வசிப்பது தான் தங்களுக்கு ஏற்றது என்ற கட்டுப்பாட்டோடு அந்த பகுதிக்கு வசித்து வருகிறார்கள். எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அன்றைக்கு இது பற்றி பரிசீலிப்போம்.
நன்றி.
சார், அந்த லாக்அப் லாக்அப் டெத் மரணம் வந்து அதிகரிச்சு அதிகரிச்சு திமுக ஆட்சி தான் அதிகரிக்குன்னு சொல்றாங்க. விஜய் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அந்த அந்த இதோட வந்து விளைவு வந்து அஹ், வர தேர்தலில் வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது லாக்அப் டெத்துக்கள் எந்த ஆட்சியில் அதிகரிக்கின்ற என்கின்ற புள்ளி விவரங்களை எல்லாம் நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தருவோம். யார் ஆட்சியிலெல்லாம் அதிகரித்திருக்கிற என்கிற விவரங்கள் மக்கள் அறியாததல்ல. என்ன இந்த லாக்அப் டெத்துங்க டெத்தில் இயற்கை மரணங்களும் இருக்கின்றன, மற்றும் செயற்கை மரணங்களும் இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் நாங்கள் புள்ளி விவரங்கள் எடுத்து தருவோம். இந்த லாக்அப் டெத் என்பது விஜய் சொல்வதைப் போலவோ மற்றவர் சொல்வதைப் போலவோ எங்களுடைய ஆட்சிக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உரியவர்கள் மீது உடனடியாக அவர் எப்படிப்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிற முதலமைச்சர் தான் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர். நாங்கள் யாரையும் பாதுகாக்கவில்லை. சாத்தான்குளம் சம்பவம்லாம் தெரியும். எவ்வளவு விசாரணைக்கு பிறகு அவர்கள் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள், கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள் என்பதெல்லாம் நாங்கள் யாரையும் பாதுகாப்பவர்கள் அல்ல. சட்டத்தின் முன்னாலே யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதுதான் இந்த அரசுடைய நோக்கம். அவர் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும், வேண்டியவராக இருந்தாலும், வேண்டாதவராக இருந்தாலும் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள். எனவே எங்களுடைய முதலமைச்சர் இவ்வாறு குற்றச்செயலில் ஈடுபவர்களுக்கு கருணை என்பதை எல்லளவு கூட காண்பிப்பது கிடையாது.
சிவகங்கை எஸ்பி இப்போ தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு இப்போ மாற்றப்பட்டிருக்காரு, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நான் சொல்றேன், அந்த திருப்புவனம் சம்பவத்திற்காக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தீவிர விசாரணைக்கு பிறகுதான் அவருக்கு எந்த இடம் கொடுக்கப்படுமா அல்லது என்ன என்பதை பற்றி விசாரணைக்கு பிறகு முடிவு செய்யப்படும்.
இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்றாங்களே, சிபிசிஐடியை விசாரிக்கிறது வந்து ஒத்து சரியா இருக்காது, குற்ற குற்றச்சாட்டுக்குள்ளான காவலர்களாக இருக்காங்க.
அது எல்லாமே சிபிஐ விசாரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் வந்து இப்படி தான் நம்ம அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை சொன்னாங்க சிபிஐ விசாரிக்கணும்னு. எங்களுடைய காவல்துறையை விசாரித்து ஐந்து மாத காலத்தில் தண்டனையை வாங்கி கொடுத்திருக்கிறோம். எனவே தமிழ்நாடு காவல்துறை என்பது மிகச்சிறந்த காவல்துறை. எனவே நிச்சயமாக உரிய குற்றவாளிகளுக்கு மிக விரைவிலே நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கிற அரசு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. நாங்கள் யாரையும் தப்பிக்க விடமாட்டோம்.
இல்லை இல்லை குற்றம் சாட்டப்பட்ட ஒரு காவலராக வர்றாங்களா, அப்போ சிபிசிஐடி விசாரிக்கும் ஒத்து வருமா அப்படின்னு?
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவலர்களாக வந்தாலும் கூட நிச்சயமாக அங்கே எந்த விதமான கரிசனமும் அவர்களுக்கு காட்டப்பட மாட்டாது, தயவு தாட்சணியம் காட்டப்பட மாட்டாது. அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்களும் சட்டத்தின் முன்னாலே நின்று தண்டிக்கப்படுவார்கள். தவறு செய்த செய்யாதவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை.
இப்போ பெரியார் விஜய் வந்து பெரியாரை வந்து கொ- கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டாரு. ஆனால் முருகன் மாநாட்டில் விமர்சிக்கும் போது இது வரைக்கும் எந்த கருத்தையும் அவர் சொல்லலை. அவர் கொள்கை பரப்பு செயலாளர் மட்டும் தான் கருத்தை சொன்னார். ஆனால் இப்போ
சார், அது ஒரு நாங்கள் கட்சியாகவே எடுத்துக்கல, எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் பேசுவோம்.
நன்றி நன்றி.
நன்றி.